ஸோ திரௌபதி வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்குறாங்க, நான் அபயம்னு சொல்லி குரல் கொடுக்கும்போது நீ ஏன் உடனே வந்து என்னை காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, இல்லையே நீ கூப்பிட்ட உன்னோட குரல் வந்து எனக்கிட்ட வந்து என்ன என்ன அடையலை, என்னை அடைஞ்சப்போ நானாக உன்னை வந்து காப்பாற்ற வந்துட்டேன் அப்படின்னோடனே, இல்லை நான் உன்னை முதல்லே கூப்பிட்டனே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. உன்னை வந்து காப்பாற்றுறதுக்காக ஒருத்தர் அங்கே இருந்தார், அவர் காப்பாற்றுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. என்னை காப்பாற்றுறதுக்கு உரிமை உடையவர்கள் யார்? என்னோட க ஐந்து கணவர்கள் தானே, அவங்க எல்லாருமே வந்துட்டு சிறை பிடிக்கப்பட்டுட்டாங்கல்ல, அதனால நான் எப் அவங்க வந்து என்னை எப்படி காப்பாற்ற முடியும்? இல்லை, உன்னை காப்பாற்றுறதுக்கு இன்னும் ஒருத்தருக்கும் அவங்களுக்கு வந்துட்டு அந்த இது உண்டு, உரிமை உண்டு அதுதான் அப்படின்னோடனே யாருன்னு பார்த்தா கர்ணன். கர்ணன் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் சுயம்வரத்துக்கு வந்தார். நீ வந்து தாழ்ச்சி குலத்தில் பிறந்தவன்னு சொல்லி அவரை வெளியில் அனுப்பிட்ட. அர்ஜுனன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணும்போது நான் ஒரு கனியை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லும்போது அதை சகோதரர்கள் அனைவரும் பகிர்ந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சகோதரர்களில் அந்த கர்ணனும் அடங்குவார். அதனால கர்ணனுக்கும் உன் மேலே வெளியில் தெரியாத ஒரு உரிமை உண்டு. அப்போ தான் கர்ணன் வந்து என்ன நினச்சாருன்னா, இவ வந்துட்டு ஒரு ஐந்து மன கணவர்களை மணந்தவள், அதனால இவ வந்துட்டு ஒரு ஒரு வேசி அப்படின்னு சொல்லி உன்னை வந்துட்டு டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணி உன்னை காப்பாற்ற நினச்சாரு. ஆனாலும் அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்கிறாரு. மறுபடியும் நான் உனக்கு அப்பயும் நான் அபலம்னு கத்துனேன்ல, அப்பயே நீ வரல அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, இல்லை நீ அப்போ கத்தும் போதுமே சபையில் யாராவது உள்ள நல்லவர்கள் உனக்கு உதவ மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு தான் என்னை வந்துட்டு நினச்சி பார்த்தேன். நீ என்ன இப்போ முழுமையாக நினைக்கல, ஏன்னா அப்போ விகர்ணன் வந்துட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணி வரும்போது அவன் உன்னை காப்பாற்றிடுவான் அப்படின்னு நீ நினச்சி வெயிட் பண்ண, அப்பையும் வந்து நீ என்ன முழு மனதாக நீ என்ன நம்பி என்ன கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி, மறுபடியும் நான் உன்னை வந்து கிருஷ்ணான்னு கூப்பிட்டேன்ல, அப்போ ஏன் நீ வரலன்னொடனே, இல்லை அப்போ கூட உன்னுடைய அந்த புடவையுடைய நுனியை உன் கையால் பிடிச்சிக்கிட்டு நீ என்னை கூப்பிட்ட, அப்போது நீ என்ன முழுசாக அந்த இடத்துல நம்பி என்னை கூப்பிடலை, அதனால நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியாக நீ உன்னுடைய பிடியை தளர்த்து எல்லாமே கிருஷ்ணா இது உனக்கு தான் சமர்ப்பணம், நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி அத்தனையும் நீ துறந்து நீ என்னை கூப்பிடும் பொழுது முழு நம்பிக்கையையும் நீ என் மேலே வச்சிருந்த, அப்போது நான் வர வேண்டிய கடமை எனக்கு உண்டு, அதனால நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இறைவனை நம்பும்போது ஒரு பக்கம் வேற யாரும் உதவி செய்ய மாட்டாங்களா, அவங்க வர மாட்டாங்களா, இவங்க வர மாட்டாங்களான்னு நம்பிட்டு இறைவனை நம்ப நம்பும்போது இறைவனால் கூட உங்ககிட்ட வந்து அணுக முடியாது. முழு முழு மனதா இவர் தான் எனக்கு உதவி செய்யணும், நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த சரணாகதி அடைஞ்சு இறைவா நீ வா அப்படின்னு சொல்லி நம்ம எந்த ஒரு ஆத்மார்த்தமாக அவரை வந்து நினைக்கிறோமோ அந்த நொடியில் இறைவன் இறங்கி வந்தே தீர வேண்டும், உங்களுக்கு உதவியே ஆக வேண்டும்.